அப்பாடி, ஒரு வழியா இந்தியாவுக்கு எதிரான T20 ஸ்குவாடை ஸ்ரீலங்கா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்கா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி T20 கேப்டனா யாரை போட போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேப்டனா இருந்த ஹசரங்கா வந்து இனிமேல் நான் கேப்டன் பொறுப்புலாம் வந்திருக்க மாட்டேன், நான் சாதாரண பிளேயரா தான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதனால ஸ்ரீலங்காவுக்கு புது கேப்டன் யாரு வரப்போறா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்பவே அதிகமா இருந்துச்சுங்க. இப்படி இருக்கும்போது தான் ஸ்ரீலங்காவோட T20 கேப்டனா யாரை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா சரித் அசலங்கா வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி அசலங்கா வந்து படு ஹாப்பினஸோட இருப்பாரு. ஏன்னா ரொம்ப அழகா ஜாஃப்னா வந்து ஜெயிக்க வச்சுட்டாரு. இப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து கேப்டன்சி பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இவரோட கேப்டன்சிக்கு அண்டர்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்குவாட்ல மற்ற மற்ற பிளேயர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வழக்கம் போல நம்ம பத்தும் நிசங்கா வந்திருக்காருங்க. இது போக குசால் பெரேரா, குசால் மெண்டிஸ், கமிண்டு மெண்டிஸ் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அடுத்து ஆல்ரவுண்டர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹசரங்கா வந்து பிளேயரா, கேப்டனா இல்லாமல் பிளேயரா வந்திருக்காரு. அது போக துனித் வெல்லாலகே, ஷனாக்கா இவங்கெல்லாம் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. அடுத்து வந்து ஸ்பின்னர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தீக்ஷனா வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து போட்டிருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல வந்து ரெண்டு மலிங்காவையுமே களமிறக்கியிருக்காங்க. குட்டி மலிங்கா, பொடி மலிங்கா, மத்தீசா பத்திரனா, நுவான் துசாரா ரெண்டு பேரையுமே களமிறக்கியிருக்காங்க. அதனால ஓவராலா ஸ்ரீலங்கா ஸ்குவாடை பார்க்கும்போது இது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஆனா இவங்க என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸ் வந்து ரொம்ப முக்கியமான சீரீஸ்ங்க. ஏன்னா T20 world கப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால இப்போ இந்த சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாங்களும் ஸ்ட்ராங் டீம் தான்ப்பா, நாங்களும் பெரிய கம்பேக்கை கொடுப்போம் அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்க. அதனால இந்த சீரீஸ்ல வந்து ஒவ்வொரு மேட்சையுமே இம்பார்ட்டண்டா எடுத்து ஸ்ரீலங்கா நல்லா விளாண்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இப்போ ஸ்ரீலங்கன் T20 ஸ்குவாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்குவாடை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாடு மாதிரி வந்து தெரியுதுங்க. ஏன்னா இதுல இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய பிளேயர்ஸாக தான் வந்திருக்காங்க. ஆனால் ஸ்ரீலங்கன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோஆர்டினேஷனே வந்து இருக்காது. ஒரு மேட்ச்ல ஒரு பிளேயர் நல்லா விளையாண்டாரு அப்படின்னா அடுத்த மேட்ச்ல அவர் விளையாட மாட்டாரு. ஒவ்வொரு மேட்ச்லயுமே ஒரே ஒரு பிளேயரை டிபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு வந்து இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயத்த மாத்தி நாங்க டீமா விளையாடுவோம்ப்பா, எங்க டீம்ல ஒரு நல்ல கோஆர்டினேஷன் இருக்கு அப்படின்றத நிரூபிச்சு ஸ்ரீலங்கன் டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணுங்க. ஸ்ரீலங்கன் cricket டீம்ல இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்து சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்ரீலங்கானால வந்து சாதிக்க முடியும். ஏன்னா ஸ்ரீலங்கா கிட்ட திறமை இல்லை அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இதே போன ஆசியா கப்ல ஸ்ரீலங்காலாம் என்னப்பா பண்ண போறாங்க, அவங்க கப்படிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க.
ஆனா அவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி நாங்க தான் கப்படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசியா கப்பை தட்டி தூக்குனாங்கங்க. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை ஸ்ரீலங்கா இப்போ கொடுத்தே ஆகணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு சீரீஸ்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு T20 ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல இந்த பிளேயரை போட்டுக்கலாம், இந்த பிளேயர் எதுக்கு அப்படின்ற உங்களோட கருத்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.